இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மனைவியினுடைய சிறுநீரகத்தை விற்று கணவன் இரண்டாவது திருமணம் செய்திருக்கக்கூடிய சம்பவம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட அந்த மனைவி கொடுத்த புகாரின் பேரில் அந்த கொடூர கணவனை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். பொதுவாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதை தடுக்க காவல்துறையும் அரசும் எத்தனையோ நடவடிக்கை எடுத்தும் குற்றங்கள் குறைந்த பாடில்லை. அலுவலகங்கள், பொது இடங்கள் என எல்லா இடங்களிலும் பெண்கள் சுரண்டப்படுகின்றனர். உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சுரண்டல்கள் நடக்கிறது. ஏமாற்று பேர்வழிகளால் பெண்கள் குறிவைக்கப்படுகின்றனர். சில நேரங்களில் படித்த உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட ஆண்களால் மோசடிக்கு ஆளாகின்றனர். சில நேரங்களில் குடும்பத்தில் உள்ளவர்களாலேயே, ஏன் தொட்டு தாலி கட்டிய கணவன்களாலேயே மோசடி செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. அந்த வரிசையில்தான் தாலி கட்டிய கணவனே மனைவியிடம் அன்பாக பேசி மனைவியின் சிறுநீரகத்தை விற்றிருக்கக்கூடிய கொடுமை நடந்துள்ளது. இதன் விவரத்தை பற்றி இந்த வீடியோவில் இப்போது நாம் பார்க்கலாம். ஒடிசாவில் இருக்கக்கூடிய கோடமேட்டா கிராமத்தை சேர்ந்தவர் பிரசாந்த் கந்து. இவர் ரஞ்சிதா என்கிற பெண்ணை திருமணம் செய்து வாழ்ந்து வந்தார். பிரசாந்த் கந்து வங்கதேசத்தில் இருந்து வந்து அகதியாக இருப்பவர். ரஞ்சிதாவுக்கும் பிரசாந்துக்கும் திருமணமாகி பன்னெண்டு வருடங்கள் ஆகிறது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். பிரசாந்த் மதுவுக்கு அடிமையானவர் என்று சொல்லப்படுகிறது. அதனால் அவருக்கு குடும்பத்தின் மீதோ மனைவி மக்கள் மீதோ ஈடுபாடு இல்லாமல் இருந்து வந்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மனைவியின் சிறுநீரகத்தை விற்று அதில் உல்லாச வாழ்க்கை வாழலாம் என பிரசாந்த் முடிவு செய்தார். எனவே கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை அகற்றுவதாக கூறி மனைவியை நம்ப வைத்து புவனேஸ்வரில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு பிரசாந்த் அழைத்து சென்றார். அப்போது மனைவி கணவர் தன்னுடைய உடல்நிலை மீது இவ்வளவு அக்கறை காட்டுகிறாரே என பாசத்தில் மகிழ்ந்தார். ஆனால் பிரசாந்தோ மருத்துவர்களுடன் ரகசிய ஒப்பந்தத்தை செய்து கொண்டு மனைவியின் சிறுநீரகத்தை காசுக்காக விற்பனை செய்துவிட்டார். ரஞ்சிதாவிற்கு தெரியாமலேயே அவருடைய சிறுநீரகம் அவரது உடலில் இருந்து அகற்றப்பட்டது. அதன் பின்னர் கணவர் வேறு ஒரு பெண்ணை திருமணமும் செய்து கொண்டார். கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக ஒரே சிறுநீரகத்துடன் ரஞ்சிதா தனிமையில் வாழ்ந்து வந்தார். இந்த நிலைமையில்தான் திடீரென அவருக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. பின்னர் அவர் மருத்துவமனைக்கு சென்றார். அப்போதுதான் அவருக்கு உண்மையான விஷயம் தெரிய வந்தது. தங்களுக்கு ஒரே ஒரு சிறுநீரகம்தான் உள்ளது என மருத்துவர்கள் கூறியதை கேட்டு ரஞ்சிதா கடும் அதிர்ச்சியடைந்தார். தான் கணவனால் ஏமாற்றப்பட்டதை எண்ணி கதறி கதறி அழுதார். இந்த நிலைமையில்தான் கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்று மல்கான்கிரி காவல் நிலையத்தில் தன்னுடைய ஏமாற்றுக்கார கணவன் மீது மோசடி புகார் கொடுத்தார். சிறுநீரகத்தை விற்ற கையோடு கணவன் பிரசாந்த் ஆந்திராவுக்கு சென்று அங்கு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு பின்னர் பெங்களூருக்கு சென்று அங்கு வசித்து வருவதாக ரஞ்சிதா தன்னுடைய புகார் மனுவில் தெரிவித்திருந்தார். அவருடைய புகாரினை பெற்றுக்கொண்ட போலீசார் தனிப்படை அமைத்து பெங்களூர் சென்றனர். இந்த நிலைமையில்தான் கடந்த வாரத்தில் பெங்களூரில் இருந்த பிரசாந்தை போலீசார் கைது செய்தனர். தற்போது ரஞ்சிதா ஒற்றை சிறுநீரகத்துடன் தன்னுடைய பெற்றோர் வீட்டில் வசித்து வருகிறார்.
இவனுக்கெல்லாம் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனை என்னமோ அதையெல்லாம் கொடுக்கலாங்க. அந்த தண்டனைக்கு தகுதியானவன் தான் இவன்லாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.